ஏனுங்க, நம்ம வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி இருக்கார்லங்க, அவரு அவசர அவசரமா வீட்டுக்கு போகணும், அடுத்த பஸ்ஸு போயிருங்களா, அதனால அவசரமா போயிட்டு இருந்தப்ப திடீர்னு மைக்கு கொண்டு வந்து முன்னாடி நீட்டிட்டாங்க, இந்த ரிப்போர்ட்டர்ஸு கருத்தை சொல்லுங்கன்னு. உடனே அந்த மைக்கை பார்த்ததும் கருத்து கந்தசாமியே நான் தான், நான் கருத்து சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ, அது ஒரு கருத்துன்னு அவரே சொல்லிக்கிறாருங்க. சரி, என்ன கருத்து சொல்லுங்கன்னு கேட்டா கா கா கருத்து காந்தலட்சுமி அப்படிங்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டாரு ஆய்வாளர் காந்தலட்சுமின்னு. அங்க அவர் கருத்து சொன்னார்ல, அதுக்கு பேரு அவதூறு. நேத்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதுலதான் கருத்துன்னு சொல்லியிருக்காரு. இன்டர்வியூ கேட்டுக்கிறீங்களா? கேட்டுருங்க.
கூட்டம் முடிஞ்சு போச்சு. கூட்டம் முடிஞ்சிட்டு நான் வண்டி ஏறதுக்கு போனேன். அவசர அவசரமா ஓடி இருக்கும்போது ஒருத்தர் கூட அந்த மைக்கை நீட்டினாரு. நீட்டினவர் கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, மதியவதி நீங்க அவங்க வந்து சீமான் மாடு மேய்க்க சொல்றாரு, நாங்கெல்லாம் படிக்க சொல்றோம், அவர் மாடு மேய்க்க சொல்றாரு, இதை பத்தி என்ன கருத்து கேட்கறீங்கன்னு கேட்டாரு. எனக்கு ஏற்கனவே சில இந்த 200 ரூபா ஓபி பேசுனதெல்லாம் கேட்டு கேட்டு நம்மளுக்கு செம்ம கடுப்புல இருந்தா அது வீட்டுக்கு போற அவசரத்துல ஓடி இருந்தால அப்ப சில கருத்துக்களை சொல்லிட்டு வந்தோம் நம்ம.
கருத்து இதுதான் ஐயா சொன்ன கருத்து. ஐயா சொன்ன இந்த கருத்து சமூகத்துல கருந்தி மாதிரி பரவி போயிருச்சு. யூஸ்வலா வதந்தி தான் இப்படி போகும், இப்போ புதுசா கருந்தி பயங்கரமா பரவ ஆரம்பிக்குது. ஏன் கருந்தி இப்படி போச்சு தெரியுமா? ஏன்னா ஐயா ஆய்வாளர். இப்ப நம்ம இந்த இவர் சொன்ன இந்த கருந்தியை பத்தி எல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நாம ஆய்வாளரா மாறணும்ல. ஆய்வாளர்னா என்ன வேணும்? எல்லாத்தையும் கரெக்டா கேட்கிற ஒரு கருவி வேணும். நமக்கு இப்போ உடனே எதுவும் கிடைக்காது, அதனால ஸ்டெட்டஸ்கோப்பை தூக்கி கருவியா வச்சுக்கிற கோச்சுக்காதீங்க. இப்ப நம்ம ஆய்வுக்குள்ள போறோம். ஐயாவுடைய பெயர் சாரங்கபாணி. டுன்டும் டுன்டும். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி. திருப்பி இன்னும் டுண்டுன்னு சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது, இனி டுண்டுன்னு வராது, சும்மா சுத்திக்கிறேன். மானாடி குப்பம். எங்க? கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகா மானாடி குப்பம் கிராமம், நெய்வேலிக்கு அருகில். டுன்டுன் டுன்டுன் டுன்டுன். ஐயாவுடைய இயற்பெயர் காந்த லட்சுமணன் அப்படின்னு சொன்னா ஐயாக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிருமில்ல. இயற்பெயர் என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம், எல்லாரும் அவரை சாரங்கபாணின்னு தான் கூப்பிடுறாரு, அவ்வளவுதான். ஐயாவுடைய ஒய்ஃப் பெயர் இந்திராணி மேடம். இவங்க ரெண்டு பேரும் திராவிட கழகத்துல மிக தீவிரமான உறுப்பினர்கள். ஐயா ஆய்வாளர்ல பெரியார் எழுதுனது எல்லாத்தையும் அப்பவே ஆய்வு பண்ணியிருக்காரு. தமிழ் சனி என்ன சொன்னதை பத்தியும் அவர் நிறைய ஆய்வு பண்ணியிருப்பாரு. தமிழ் காட்டு மிராண்டின்னு சொன்னதை பத்தியும் கண்டிப்பா ஆய்வு பண்ணியிருப்பாரு. இப்ப சேராத இடம் சேரி மறு ஆய்வு பண்ணதுனால மறு ஆய்வு பண்ணினதுனால முத 30 வருஷம் பண்ண அத்தனை ஆய்வுகளும் தப்புன்னு இந்த வெறும் 10 வருஷத்துல சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப இந்த சாரங்கபாணியும் இந்திராணி மேடமும் திருமணம் செய்யறாங்க. ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப அழகான ஆண் வாரிசு ஒண்ணு பிறக்குதுங்க. எதுக்கு நம்ம அழகுன்னு சொல்லிட்டு பரவாயில்ல, அழகாவே இருந்துட்டு போட்டு பேர் வைக்கும் போது நம்ம அறிவுன்னு வச்சுக்குவோம். இவங்க ரெண்டு பேரும் குழந்தைய எடுத்துட்டு நேரா ஆசிரியர் வீரமணி ஐயா கிட்ட வராங்க. அந்த குழந்தைய அவர் கையில கொடுத்துட்டு பேரு வைங்கன்னு தான் சொல்றாங்க, இந்த பேரை வைங்கன்னு சொல்லல. ஏன் சொல்லல தெரியுமா? சொல்லல. பிரபாகரன்னு பேரு சொல்லியிருந்திருக்கலாம், ஐயாக்கு அப்ப அது அவசியம் இல்லை, அதனால சொல்லல. ஐயா நடராஜன்னு பேரு வைங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம், ஆனா ஐயா சொல்லல. காமராஜர்னு கூட பேரு வைங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம், ஆனா சொல்லல. ஆட அவ்வளவு எங்க சிவஞானம்னாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல. இவ்வளவு சிறந்த ஆய்வாளருக்கு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணல. ஆசிரியரே கேட்கிறாரு, டுன் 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 டுன், உங்க பேர் என்ன? சாரங்கபாணி. இணையர் பேர் என்ன? இந்திராணி. ரெண்டு பேர்த்துக்கும் நீ வருது அப்படின்னு பையனுக்கு அறிவுமணின்னு பேர் வைக்கிறாரு. அறிவுமணின்னு சாரங்கபாணிக்கும் இந்திராணி தம்பதியருக்கும் பிறந்த குழந்தைக்கு பேர் வச்சது வீரமணி, ஆசிரியர் வீரமணி. ரெண்டாவது ஒரு குழந்தை பிறக்குது, ரெண்டாவது அந்த குழந்தைக்கு காந்தலட்சுமணன்னு பேர் வச்சிருப்பாருன்னு நான் சொல்ல மாட்டேன், பொன்னம்மான். ஐயா நம்ம ஆய்வெல்லாம் கரெக்டா இருக்காங்கய்யா, மிஸ் ஆயிடக்கூடாது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுக்கா மானாடிக்குப்பம் இதெல்லாம் கரெக்டா இருக்கா? நீங்க படையாச்சின்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க அப்படி சொன்னதே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு நீங்க சாரங்கபாணி ஆய்வாளர் மட்டும்தான். இதுல டும் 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 ஐயா ஆணாதிக்க சிந்தனையாளராகவும் தான் இருக்காரு. அறிவுமணி பொன்னம்மானுடைய அம்மாவை கொடுமைப்படுத்தியாலும் தான் இவர். இவருடைய தாய் இருக்காங்கல்லங்க, அவங்க உண்மையாலுமே தெய்வத்தாய்ங்க. ஏன்னா அவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா ஐயாவா ஆய்வாளராக்கி இருக்காங்க. ஆனா அந்த தெய்வத்தாய மத்தவங்கெல்லாம் தப்பா பேசுற அளவுக்கு ஐயா பேசி வச்சுட்டாரு. இதுல நம்ம சாரங்கபாணி ஆய்வாளர் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் வேற நின்றுருக்காரு. இப்படியே 1 வச்சா 2, 2 வச்சா 4, 3 வச்சா 6 அப்படின்னு கட்டுவாங்கல்ல, அந்த கட்டுத்தொகையை கூட வேணான்னு சொல்லி மறுத்துட்டாரு. ஒவ்வொரு வீட்டுக்கு போய் நான் நாத்தாக்காவுக்கு ஓட்டு கேட்குறேன், டெபாசிட்டே வேண்டான்னு ஓட்டு கேட்ட ஒரே ஆள் நம்ம சாரங்கபாணி ஐயா தான். நானே தப்பு தப்பா பேசுறேன். ச்சே, சாரங்கபாணி மட்டுமல்ல, ஒவ்வொருத்தங்களும் நாத்தாக்காவுக்கு டெபாசிட் வேணான்னு தான் ஓட்டு கேட்பாங்க. அதையும் மீறி ஒரு சில இடத்துல வாங்கிக்கிறாங்க, வாங்குறாங்க. அது கட்சி கட்டுப்பாட்டை மீறிய செயல்னு எப்போ அவங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரியல. இந்த கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, எலெக்ஷன் இல்லைன்னா டெபாசிட் திருப்பி வாங்கக்கூடாது அப்படிங்கிறது. என்னுடைய ஆய்வறிக்கையை நான் சமர்ப்பித்து விட்டேன், இதுல ஏதாவது தவறு இருந்தா சாரங்கபாணி நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும், நீங்க தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு இந்த இன்டர்வியூல.
நீங்க தான் சான்று காட்டணும். உங்களுடைய பின்புலத்தை நாங்க வந்து இப்ப ஆய்வு பண்ணும்போது, வலைதளத்துல ஆய்வும் போது SM காந்தலட்சுமின்னு வருது. அப்ப அதுக்கு பின்னாடி இப்போ பண்ணும்போது அப்பா வந்து சந்திரசேகர்லால் முடி மனசா பிந்து, மானசா பிந்து அப்படின்னு வருது தாயி. இது எங்களுக்கு இல்லை, அது இல்லைன்னா நீங்க தான் என்ன பண்ணணும், உங்க பள்ளி சான்றிதழை காட்டி தேருக்கு பாரு, இதான் என்னுடைய ஒரிஜினல் பேரு.
அது என்னங்கய்யா பேரு? சந்திரசேகருங்கிற பேரை வேற ஏதோ சொல்லியிருக்கீங்க, எம்முக்கு வர்றதுக்கு வேற ஏதோ பேர் சொல்லியிருக்கீங்க, இப்படி ஏதோ சம்மந்தமே இல்லாத ரெண்டத்தை சேர்த்து SM காந்தலட்சுமின்னு சேர்த்திருக்கீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன கதை இருக்குல்ல, திருப்பி நான் ரிப்பீட் பண்றேன். பழனியில ஒருத்தர் இருக்காரு. அவரு ஒரு அம்மாவை கல்யாணம் பண்றாரு. அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க ரெண்டு பேரும் கன்சீவா இருக்கும்போது ஒரு டைலாக் இருக்கு, அதை சொன்னாதான் இங்க நல்லா இருக்கும். கொடைக்கானல் மலையிலேருந்து அப்படியே சாரல் மலை அடிக்குதுங்க. சாயங்காலம் ஒரு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. அவங்க வீட்டுக்கு வெளியே ஒரு திண்ணை இருந்திருக்கு. இந்த கன்சீவா இருக்கிற அம்மா அந்த தென்மேற்கு பருவக்காற்றோடு வர அந்த மழையை ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கணவர் டீ போட்டு கொண்டு வராரு. ஏன் டீயோட நிறுத்தணும்? அந்த மழைக்கு எதமா சுட சுட போண்டா போட்டு கொண்டு வராரு. வெங்காய போண்டா தான் அவருக்கு பிடிக்கும். அந்த ஆவி பறக்கிற போண்டாவையும் ஆவி பறக்கிற டீயும் பார்த்து அந்த கன்சீவான அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். முன்னாடி சாரல் மழை, கையில சுட சுட போண்டாவும் டீயும், பக்கத்துல தன்னுடைய காதல் இணையர், ரெண்டு பேரும் பேசுறாங்க. அவ்வளவு அழகா அந்த கான்வர்சேஷன் போகுது. அப்ப அந்த கணவர் சொல்றாரு, கண்ணு எனக்கு ஒரு ஆசை கண்ணு. ஒவ்வொருத்தங்களுக்கும் குழந்தை பிறக்கிறது அவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க குழந்தைக்கு இந்த பேர் வைக்கணும் அந்த பேர் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்னுடைய எண்ணத்தை நான் சொல்றேன், அதுக்கு நீ ஒத்துக்குவேன்னு நான் நம்புறேன். உடனே அந்த அம்மா திருப்பி சொல்றாங்க, குழந்தைக்கு நான் தான் பேர் வைப்பேன். இவருக்கு ஒரு லட்சியம் இருக்கு, நான் இந்த பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்ப அந்த அம்மாவுக்கும் ஒரு ஆசை இருக்கும், என் குழந்தைக்கு இந்த பேர் வைக்கணும்னு. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நமக்கு பையன் பிறந்தா பிரபாகரன்னு பேர் வைப்போம். உடனே அந்த ஐயா சொல்றாரு, பொண்ணு பிறந்தா மதிவதனின்னு பேர் வைப்போம். ரெண்டு பேரும் காதல் இணையர்கள் மட்டுமல்ல, கொள்கை இணையர்களும் கூட. இந்த பேரை ரெண்டு பேரும் தனித்தனியா தங்களுடைய மனதுக்குள்ள முடிவு பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இது வெறும் காதல் மட்டுமல்ல, கொள்கைவாதிகள். அவங்களுக்கு பொண்ணுதான் பிறந்துச்சு. இதே மாதிரி ஆசிரியர் வராரு பழனிக்கு. ரெண்டு பேரும் ஆசிரியர் கையில குழந்தைய கொடுத்துட்டு நீங்க பேரு வைங்கன்னு சொல்லல, மதிவதனிங்கிற பேரை நீங்க வைங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியரும் மதிவதனின்னு தான் பேரு வச்சாரு. அவங்க தான் நம்ம சேமா மதிவதனி. அறிவுமணிக்கு ஆசிரியர் பேரு வச்சாரு, மதிவதனிக்கு ஆசிரியரை பேர் வைக்க சொன்னாங்க. சேமா மதிவதனி. இதுக்கு சான்று கேக்குறீங்க ஐயா, எப்ப பார்த்தாலும் சர்டிபிகேட் கேட்கறதா உங்களுக்கு வேலையா? என்னங்க ஐயா? சரி, இந்த கதையை இதோட நிறுத்திட்டு நம்ம அடுத்தது பெரியாருக்கு போயிடலாம். ஏன்னா எல்லாரும் திட்டினீங்க, ஏன் திட்டினீங்க? நான் பெரியார் சொன்னதை தானே சொன்னேன். அதுக்கு சான்று எடுத்து ஐயா காட்டுறாரு. அதாவது தமிழறிஞர்னு ஒரு புக் எடுத்து காட்டுறாரு. இதுல இந்த இடத்துல இந்த பேஜ்ல பெரியார் சொல்லியிருக்கிறாரு, படிக்கிறேன் கேளுங்க. ஒரு ஆண் 2-3 பெண்களுடன் தொடர்பில் இருந்தால் அந்த பெண்ணும் 4-5 ஆண்களுடன் தொடர்பில் இருக்கலாம்.
இருக்கலாம், இருந்தால் இருக்கலாம். ஐயா நீங்க மெதுவா படிச்சீங்களே இருந்தால், அதை கொஞ்சம் சத்தமா தான் படிங்களேன். கணவன் இருந்தால் மனைவியும் இருக்கலாம். நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன், திருப்பி அடிப்பேன்னு ஒரு பொண்ணு சொல்லுதுங்க அப்படின்னு கோவப்படுறாரு. அடிச்சா திருப்பி அடிப்பேன்னு சொல்றாங்க. அந்த அடிச்சா அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் சத்தமா படிக்கணும் இல்லைங்க. ஆண் அப்படி இருந்தா இருக்கலாம். ஒரு ஆய்வாளர் என்ன சொல்லணும்? ஒரு ஆண் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருன்னு சொல்லணும். இதை 30 வருஷமா சொல்லிட்டு தானே இருந்தீங்க. மறு ஆய்வுன்னு வர்றப்ப, அதாவது உங்க தலைவர் சீமான் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், மறு ஆய்வு என்பது முதல் லைனை விட்டுட்டு படிக்கிறதா மறு ஆய்வு? இருந்தால் இருக்கலாம்னு இனிமே சொல்லுங்க. அடிச்சா திருப்பி அடின்னு சொல்றாரு, அவ்வளவுதானே. அதனால பெரியார் இப்படி சொன்னார் அப்படின்னு இனியும் புழுகிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க ஒரு ஆய்வு பண்ணி ஒழுங்கா பேசுனதை மறு ஆய்வு பண்ணி மறுத்து பேசுறீங்க. இப்ப மறு ஆய்வை மறு ஆய்வு பண்ணி மறுத்து பேசுனதை மறுத்து பேசுறீங்க. அப்பதான் நீங்க சாரங்கபாணி சிறுகோடு படையாச்சி கீழே ஆய்வாளர்னு போடுறீங்கள, அதுக்கு கரெக்டா இருக்கும். தப்பு, வரலாற்று ஆய்வாளர்னு போட்டீங்கல்ல, அதுக்கு சரியா இருக்கும். வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி கோடு படையாச்சி அவர்களே, மறு ஆய்வு என்பது மீண்டும் உங்களை கூர்மைப்படுத்தணும். மொதல் லைனை விட்டுட்டு படிக்கிறதல்ல, எல்லா லைனையும் சேர்த்து படிக்கிறது. டும் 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 டும். சாரங்கபாணி இந்திராணி அறிவுமணி பேரு வச்சது ஆசிரியர் வீரமணி. எவ்வளவு புன்னகையோட நான் பேசுறேன், ஏன்னா நான் உண்மையை பேசுறேன். நீங்களும் புன்னகையோடையே இருந்தா உண்மையை பேசலாமல்ல. ஆனாலும் நம்ம எல்லாரும் புன்னகையோடையே இருப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.